என்னடா இவன் பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டான்னு பாக்குறீங்களா? உங்களே நம்ம விளாத்திகுளம் சாசா ஹோட்டலில் வெறும் 649 ரூபாய்க்கு பிரியாணி, 4 தந்தூரி சிக்கன், 4 முட்டை வித் சிக்கன் சுக்காவோட கொடுக்குறேன்னு சொன்னாங்க மக்களே. அதான் அங்கே சாப்பிட போயிருக்கோம். சாப்பிட போயிட்டு கையை கழுவிட்டு கதவை திறந்தா நம்ம ஊர் பசங்க. இதில் ட்விஸ்ட் என்னன்னா அவங்க தான் நம்மளை சாப்பிட கூப்பிட்டாங்க, நம்ம அவங்கள சாப்பிட கூப்பிட்டோம்.
எங்க இந்த பக்கம்?
சாப்பிடுறதுக்கு.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிருவேன்.
வெக்கமா இல்ல?
அப்புறம் நம்ம உட்காந்துட்டோம். உட்காந்தோடனே இலைய போட்டாங்க. இலைய போட்டதுக்கப்புறம் நம்ம அண்ணங்க ஆர்டர் பண்ண அந்த பிரியாணி வந்துருச்சு. பிரியாணி வந்ததுக்கப்புறம் அதை ஒரு ஸ்லோமோ போட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டு இருந்த மக்களை. எடுத்துட்டு இருக்குள்ள அதுக்குள்ளே அடுத்துள்ள டேபிள் அடியை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன,
எங்கடா புரோட்டா?
நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போய் புரோட்டா எடுத்துட்டு வாயா.
நம்மளுக்கு வயிறு பசிக்க ஆரம்பிச்சதுல ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக எடுத்து போட்டோம் பாருங்க. நம்ம ஸ்பூனில் எடுத்து போட்டுட்டு இருந்தா கடைசியில் நம்மளுக்கு தட்டு தான் மிஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு கையை அள்ளி வச்சுட்டேன். அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் அந்த பீஸ் எடுத்து இந்த பீஸ்லேயே கொஞ்சம், அந்த பீஸில் கொஞ்சம், அப்படியே முட்டையில் கொஞ்சம் எடுத்து ஒரு பைட்டு வாயில் வச்சேன் பாருங்க. உண்மையிலேயே ஸ்பைஸாக சூப்பராக இருந்துச்சு மக்களே. அப்புறம் என்ன, பெரிய பைட்டாக எடுத்து வாயில் வைக்கலாம்னு ஒரு கொஞ்சமாக ஒரு பிரியாணி எடுத்து அப்படியே வாயில் வச்சேன் பாருங்க மக்களே. தாராமாக இருந்துச்சு ஸ்பைஸோட. ஆனியன் ரைத்தாவும் கொஞ்சம் அப்படியே ஓரமாக வச்சுட்டு லைட்டாக டிப் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு மக்களே. நீங்களும் விளாத்திகுளம் சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா 649 ரூபாய்க்கு ஃப்ரெண்ட்ஸோட இல்லை ஃபேமிலியோட போய் சாப்பிடலாம் மக்களே. தரமாக இருக்கு. டாடா பாய்.